எல்லோருக்கும் வணக்கம் உறவுகளே, நான் தான் உங்கள் மகேஷ் பேசுகிறேன். Welcome back to my new video. இன்றைக்கி இந்த வீடியோ மெயினாக எதை பற்றி இருக்க போகுது அப்படின்னா, ஆக்சுவலாக Zepto பற்றி நிறைய பேர் நம்ம கிட்ட டவுட் கேட்டிருந்தாங்க. நம்ம சேனலில் பார்க்க நம்ம சப்ஸ்கிரைபர் சப்ஸ்கிரைபர்னு சொல்லக்கூடாது, நம்ம உறவுகள் அவங்க வந்து சில டவுட்ஸ்லாம் கேட்டிருந்தாங்க. ப்ரோ இதை பற்றி டீட்டெயில்டாக ஒரு வீடியோவில் போடுங்க ப்ரோ, எங்களுக்கு புரியல அப்படின்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அதனால் ஒரு அஞ்சு டவுட்டை மேக்ஸிமம் நிறைய பேர் கேட்டிருந்தாங்க. ஆனால் அஞ்சு டவுட்டை பற்றி தெளிவாக இந்த வீடியோ சொல்லலாம் அப்படின்றது தான் நம்ம பேச போகிறோம். அப்புறம் வந்து Zepto யாருக்கு செட் ஆகும், யாருக்கு செட் ஆகாது, யாருக்கு வந்து ஓட்டுறதுக்கு ஜாலியாக இருக்கும், யாருக்கு வந்து கொஞ்சம் போர் அடிக்கும் அப்படின்றதெல்லாம் இந்த வீடியோ எண்டிங்கில் பேசலாம். கண்டிப்பாக சொல்கிறேன், இந்த வீடியோ நிறைய பேருக்கு வந்து யூஸ்ஃபுல்லாக இருக்கும் நான் நினைக்கிறேன். பார்ட் டைம் ஜாப் இருக்கா, பார்ட் டைம் ஜாப் எப்படி ப்ரோ, எந்த டைமிங் ப்ரோ அப்படின்னு கேட்டிருந்தாங்க. பார்ட் டைம் ஜாப் கண்டிப்பாக இருக்குது, எல்லா ஆப்லையும் இருக்குது, அதே மாதிரி Zeptoலையும் இருக்குது. அந்த பார்ட் டைம் ஜாபுக்கு என்னென்ன டைமிங்ன்றது நான் இந்த வீடியோஸில் நம்ம பேசலாம். ஒரு அஞ்சு டாப்பிக்கை நம்ம பிரித்து பேச போகிறோம். ஆனால் இந்த வீடியோ மெயினாக அதை பற்றி தான் இருக்க போது. வாங்க வீடியோஸ்குள்ளே போகலாம். ப்ரோ எப்படி Zepto Join பண்ணுறேனே தெரியாது ப்ரோ எனக்கு அப்படின்னு சொல்லி சில பேர் நினைக்கலாம். இந்த வீடியோ இப்போ தான் ஃபஸ்ட் டைம் நம்ம சேனலில் பார்க்குறீங்க அப்படின்னா, ஆல்ரெடி வந்து எப்படி ஜாயின் பண்ணுறது அப்படின்றத பார்ட் ஒன் பார்ட் டூன்னு சொல்லி ரெண்டு பார்ட் போட்டிருப்பேன். அது ரெண்டு பார்ட்டுமே நான் கீழே டிஸ்கிரிப்ஷன் லிங்க் கொடுக்குறேன். அதுக்கப்புறம் வந்து முதல் நாள் நான் Zepto ஒட்டியும் வீடியோ போட்டிருப்பேன், அதையும் வந்து கீழே டிஸ்கிரிப்ஷன் கொடுக்குறேன். இந்த வீடியோ பார்த்து கூட போய் பாருங்கள், கண்டிப்பாக உங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும். சரி ஓகே, இப்போ ஜாயினிங் போனஸ்க்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் ப்ரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் நினைக்கலாம். ஆனால் நம்ம ஜாயின் பண்ணாலே ஜாயினிங் போனஸ் போட்டாங்களான்னு கேட்டால் கண்டிப்பாக போட மாட்டாங்க. அது சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் இருக்குது. அதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்னா, மேலே சைடில் ஒரு ஏரோ மார்க் மாதிரி இருக்கு இல்லையா, அது தொட்டு நீங்கள் உள்ளே போனீங்க அப்படின்னா அது உங்களுக்கு இப்படி தான் காட்டும். இந்த பத்தாயிரரூவா ஜாயினிங் போனஸ் சொல்கிறாங்க. இந்த பத்தாயிரரூவா வந்து ஒரே அடியாக கொடுக்க மாட்டாங்க. அது ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிரத்தி ஐநூறுரூபா ஆயிரத்தி ஐநூறு, அதுக்கப்புறமா வந்து ரெண்டாயிரம் ரெண்டாயிரரூவான்னு சொல்லி ஒரு ரெண்டு வாட்டி கொடுப்பாங்க. இந்த முதல் ஏழு நாளைக்கு அந்த ஆயிரத்தி ஐநூறுரூவா கொடுக்குறதுக்கு என்னென்ன ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன்றதை நான் சொல்லிடுறேன். அதாவது நீங்கள் ஜாயின் பண்ணலேருந்து கரெக்டாக ஏழு நாள், அதில் வந்து நீங்கள் ஆர்டர் கவுண்ட் வந்து இருபது ஆர்டர் வந்து நம்ம டெலிவரி பண்ணிடணும் அந்த முதல் ஏழு நாளில். அதுக்கப்புறம் வந்து weekly login hours, sorry week day login hours, week days login ஹவர்ஸ்னால் அதாவது நம்ம ஜாயின் பண்ணதுலேருந்தே முதல் அஞ்சு நாள் வந்து அது வீக் டேஸாக இருக்கும். வீக்கெண்டுனா அந்த லாஸ்ட் ரெண்டு நாள் சனி ஞாயிறு மாதிரி. ஆனால் இதில் வந்து நம்ம சேர்ந்த அன்றைக்கி தான் வந்து திங்கக்கிழமை மாதிரி எடுத்துருக்காங்க அவங்க, அப்படி தான் எடுத்துப்பாங்க. ஏன்னா நம்ம சேர்ந்ததுலேருந்தே முதல் ஏழு நாள், அதனால் முதல் அஞ்சு நாளில் வந்து அதில் வந்து நீங்கள் முப்பது ஹவர் நீங்கள் லாகின் இருந்துருக்கணும். முப்பது ஹவர் நம்ம வந்து அந்த Zepto ஆன் பண்ணி நம்ம ஓட்டிருக்கணும் ஆன்லைன் போயிட்டு. உங்களுக்கு புரிஞ்சு நினைக்கிறேன். அதுக்கப்புறம் என்ன ரூல்ஸ் அப்படின்னா, அந்த வீக்கெண்ட் லாகின் ஹவர்ஸ், அதாவது வீக்கெண்ட்னா அந்த லாஸ்ட்டு ரெண்டு நாள் சனி ஞாயிறு மாதிரி. ஆனால் நம்ம சேர்றதுலேருந்து நம்ம அஞ்சு நாள் திங்கக்கிழமை மாதிரி, திங்கள் டு ஃப்ரைடே மாதிரி, அதுக்கப்புறம் ரெண்டு நாள் சாட்டர்டே சண்டே மாதிரி. அந்த நாள் வந்து பன்னெண்டு ஹவர் லாகின் இருந்துக்கணும். அப்போ வந்து ஒரு நாளைக்கு ஆறு ஹவர் இருந்துக்கணும் அப்படின்னு சொல்கிறாங்க. அது எந்த ஹவர் எந்த ஹவர் வேணால் நீங்கள் இருந்துக்கலாம். ஸோ பர்டிகுலராக வந்து நீங்கள் இந்த ஹவர் தான் இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க சொல்ல, முதல் ஏழு நாளைக்கு ஆயிரத்தி ஐநூறுவாய்க்கு இந்த ரூல்ஸ் தான். ஓகே, அந்த ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷனாக நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு ஃபஸ்ட்டு வாரத்துக்கான ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டுருவாங்க. அதே மாதிரி செகண்ட் வாரத்துக்கும் வந்து ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் நாங்கள் போட்டிருப்பாங்க. செகண்ட் வாரத்துக்கு வந்து அறுபது ஆர்டர். அந்த அறுபது ஆர்டர்னா செகண்டு அந்த வாரத்தில் அந்த பார்க்கணுமான்னு கேட்டிங்கன்னா நம்ம ஸ்டார்டிங்கில் இருபது ஆர்டர் பார்த்தோம்ல, அது கூட இன்னொரு நாற்பது ஆர்டர் எக்ஸ்ட்ரா சேர்த்து பார்க்குற மாதிரி இருக்கும். அது நீங்கள் ஃபாலோ பண்ணி அதே மாதிரி செகண்ட் வாரமாக ஆயிரத்தி ஐநூறுரூவா போட்டுருவாங்க. ஒரு ஆறு வாரம் அவங்க சொல்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் அதிலே போட்டிருப்பாங்க தெளிவாக. அதை நீங்கள் ஃபாலோ பண்ணிட்டீங்க அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி நீங்கள் எவ்வளோ சம்பாதிக்கிறீங்களோ வார வாரம் Zeptoல அது கூட சேர்ந்து இந்த அமௌண்ட்டும் போட்டு உங்களுக்கு கரெக்டாக காசு போட்டுருவாங்க Zeptoலேருந்து. Zeptoல இது ஒரு நல்ல விஷயம். ஏன்னா மற்ற ஆப்பெல்லாம் வந்து மொத்தமாக வந்து ஒரு மாதத்துக்கு நீங்கள் நானூறு ஆர்டர் ஐநூறு ஆர்டர் பார்க்கணும்னு சொல்கிறாங்க. புதுசாக ஜாயின் பண்ணுறவங்களுக்கு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். இது வாரம் வாரமாக பிரித்து கொடுக்குறாங்க Zeptoல, ஈஸியாக யூஸ்ஃபுல்லாக இருக்கும். என்னென்னா டெய்லி இன்சென்டிவ். முதல்ல வந்து இந்த இன்சென்டிவ்னா என்ன ப்ரோ எங்களுக்கு தெரியாது ப்ரோ, இன்சென்டிவ்னா என்னன்றது சொல்லுங்க அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம உதாரணத்துக்கு வந்து இப்போ தினமும் வந்து நம்ம Zepto ஓட்டுறோம். ஒரு ஆர்டர் வந்து நம்ம ஒரு ரெண்டு கிலோமீட்டர் கொடுக்குறோம், இருபது ரூபாய் தராங்களா? அது மாதிரி நம்ம இருபது ரூபாய் இருபது ரூபாய் முப்பது அப்படி நம்ம சேர்த்துக்கிட்டே ஓட்டிகிட்டே இருக்கிறோம்னு வச்சுக்கோங்களேன். அவங்க இன்சென்டிவ்னு சொல்லி அதாவது சில ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன் தான் கொடுத்துருப்பாங்க. அதை ஃபாலோ பண்ணி அப்படின்னா அவங்க வந்து நீங்கள் இத்தனை ஆர்டர் பார்த்தீங்க அப்படின்னா, உதாரணத்துக்கு ஒரு பத்து ஆர்டர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வந்து நாங்கள் சொல்கிற ரூல்ஸ் அண்ட் ரெகுலேஷன், அதாவது இந்த டைமிங்கில் கம்பல்சரி இருக்கணும் அப்படின்னு சொல்லி அவங்க ஒரு டைமிங் கொடுத்துருப்பாங்க. அது என்னன்றது அவங்க சொல்கிறேன். அதை நீங்கள் இருந்து அந்த ஆர்டரை பார்த்தீங்க அப்படின்னா அப்படின்னா அதுக்கேற்ற மாதிரி அவங்க இன்சென்டிவ் பிரித்து தருவாங்க. ஸோ இதுதான் வந்து இன்சென்டிவ். இன்சென்டிவ்னா கொஞ்சம் எக்ஸ்ட்ரா போனஸ் எக்ஸ்ட்ரா காசு மாதிரி உங்களுக்கு தருவாங்க. இப்போ அந்த இன்சென்டிவ் எப்படி ப்ரோ பார்க்குறது அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா, நம்ம ஆப்குள்ளே என்ட்ரு ஆனதுக்கு அப்புறமே வந்து சி அவைலபிள் சர்ஜின்னு போட்டுக்கோம். அதை நம்ம கிளிக் பண்ணோம் அப்படின்னா ஸோ இதில் பாருங்கள், மேலே வந்து வீக்லி இன்சென்டிவ் காட்டியிருக்கோம். அப்புறம் வந்து டெய்லி இன்சென்டிவ்னு இருக்கும். அதுக்கப்புறம் வந்து டெய்லி சர்ஜ் அப்படின்னு சொல்லி போட்டிருக்கோம். அப்புறம் டெய்லி டெய்லி சர்ஜ் அப்படின்னு போட்டிருக்கோம். நம்ம எந்த டேட்டு உள்பட எல்லாமே சூப்பராக உங்களுக்கு போட்டிருக்கோம். ஸோ அதில் வந்து அதாவது நாளைக்கு சண்டே எனக்கு போட்டிருக்காங்க. என்ன அப்படின்னா, ஸோ இதை போட்டிருக்காங்க பாருங்கள். So one morning peak slot. One morning peak ஸ்லாட்னா அதுவே நம்ம ஷிஃப்ட்டில் இருக்கும். அந்த ஷிஃப்ட்டுக்குள்ளே போனீங்கன்னா அதே பீக் ஸ்லாட்னு சொல்லி காட்டும். மார்னிங் வந்து ரெண்டு பீக் ஸ்லாட்டுன்னு சொல்லி போட்டிருக்கோம். அது ரெண்டுத்துல தான் ஒன்று பீக் ஸ்லாட் உங்களுக்கு எந்த டைமிங் செட் ஆகுதோ அந்த பீக் ஸ்லாட்டை நீங்கள் புக் பண்ணிவிட்டு நீங்கள் வந்து ஓட்டலாம். ரெண்டு பீக் ஸ்லாட்டையும் நீங்கள் ஓட்டலாம் டைம் இருந்தால். அதுக்கேற்ற மாதிரி இங்கே கொடுத்துருக்காங்க பாருங்கள். ஸோ உதாரணத்துக்கு வந்து நம்ம ஏழு ஆர்டர் பார்த்தா ஐம்பத்தஞ்சு ரூபா தருவாங்க, பத்து ஆர்டர் பார்த்தா எண்பத்தஞ்சு ரூபா தருவாங்க, பதினாலு ஆர்டர் பார்த்தா நூற்றி இருபது ரூபா தருவாங்க, பதினெட்டு ஆர்டர் பார்த்தா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா தருவாங்க. இல்லை அந்த டைமிங் காலைல ஆறு மணிலேருந்து ம ஈவினிங் வந்து நாலு பிஎம்குள்ளே நம்ம இருபத்தஞ்சு ஆர்டர் பார்த்துட்டோம் அப்படின்னா ஸோ இரநூத்தி எழுபத்தஞ்சு ரூபா தந்துடுவாங்க. ஸோ இதுதான் வந்து டெய்லி இன்சென்டிவ். ஸோ அதே மாதிரி ஈவினிங் சொல்லி கீழே தனியாக கொடுத்துருக்காங்க பாருங்க, நாலு பிஎம்லேருந்து பன்னெண்டு ஏஎம் வரைக்கும், அடுத்த நாள் பன்னெண்டு ஏஎம் வரைக்கும். அதே மாதிரி தான் ஆறு ஆர்டர் பார்த்தா எழுபத்தஞ்சு ரூபா, ஸோ பத்து ஆர்டர் பார்த்தா நூற்றி இருபத்தஞ்சு ரூபா அப்படின்னு சொல்லி கொடுத்துருப்பாங்க. இதுக்கு வந்து ஒன் ஈவினிங் பீக் ஸ்லாட் நம்ம புக் பண்ணி கரெக்டாக ஓட்டிக்கணும். ஒன் ஈவினிங் பீக் ஸ்லாட் வந்து அந்த ஸ்லாட்டுக்குள்ளே நீங்கள் போனீங்கனாலே பீக் ஸ்லாட்டுன்னு சொல்லி ரெண்டு இருக்கும். அது ஏன்னா ஒன்று பீக் ஸ்லாட் நீங்கள் புக் பண்ணி ஓட்டலாம். இல்லை உங்கள் டைம் இருந்து இருபத்தஞ்சு ஆர்டர் பார்க்கணும் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா நம்ம ரெண்டு பீக் ஸ்லாட்டையும் புக் பண்ணி நம்ம போய் எல்லாமே நம்ம ஓட்டிக்கலாம். ஸோ வீக்லி இன்சென்டிவ்னு சொல்லி இங்கே சைடில் போட்டிருக்காங்க பாருங்க. ஃபுல் வீக், அதாவது எனக்கு வந்து மார்ச் மூணாம் தேதியிலேருந்து மார்ச் பத்தாம் தேதி வரைக்கும் ஒரு வீக்கு. ஸோ அந்த வீக் வந்து நாலு ஏஎம்லேருந்து மார்ச் மார்ச் நாலு ஏஎம்லேருந்து மார்ச் பத்து ஏஎம் மூணு ஐம்பத்தொம்பது ஏஎம் வரைக்கும் இந்த டைம் இருக்குது. ஸோ அதுக்குள்ளே வந்து நம்ம எத்தனை ஆர்டர் பார்க்குறோமோ அதுக்கேற்ற மாதிரி நம்மளுக்கு வந்து இன்சென்டிவ் தந்துருவாங்க. உதாரணத்துக்கு நம்ம எண்பத்தஞ்சு ஆர்டர் பார்க்கணும்னு வச்சுக்கோங்களேன், கீழே போட்டிருக்காங்க பாருங்க, எட்நூற்றி பத்து ரூபா நமக்கு இன்சென்டிவ். உதாரணத்துக்கு ஹையஸ்ட்டாக இருக்கிறதுனால நூற்றி நாற்பது ஆர்டர் ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா நமக்கு தந்துருவாங்க. இதுக்கு என்னென்ன ரூல்ஸ் ப்ரோ அப்படின்னு சொல்லி நீங்கள் கேட்டீங்க அப்படின்னா, complete one non peak slot அப்படின்னு சொல்லி போட்டிருக்காங்க. நான் பீக் ஸ்லாட்னா அந்த பீக் ஸ்லாட்னு இருக்கு இல்லையா, ஸோ அந்த பீக் ஸ்லாட் இல்லாமல் அந்த வெள்ளை கலர் சில ஸ்லாட்ஸ்லாம் இருக்கும். ஸோ அதில் வந்து ஒரு ஸ்லாட்டை வந்து நீங்கள் கம்பல்சரி ஓட்டணும்னு சொல்லியிருக்காங்க. வீக் டே பீக் ஸ்லாட்டில் வந்து நம்ம எட்டு பீக் ஸ்லாட்டில் நம்ம ஒர்க் பண்ணிருக்கணும், பீக் ஸ்லாட்டை ஒர்க் பண்ணிருக்கணும் அப்படின்னு சொல்லி சொல்கிறாங்க. கம்ப்ளீட் நாலு வீக்கெண்டு பீக் ஸ்லாட், சனி ஞாயிறில் ஒரு நாளைக்கு வந்து நாலு பீக் ஸ்லாட் இருக்கும். அந்த மாதிரி வந்து சனி ஞாயிறில் மொத்தம் எட்டு ஸ்லாட் இருக்கும். அது எட்டுல நாலு பீக் ஸ்லாட் ஆச்சு நீங்கள் ஓட்டிக்கணும்னு சொல்கிறாங்க. சனி ஆர்டர் நூற்றி நாற்பது ஆர்டர் பார்த்தா அதுக்கேற்ற மாதிரி ஆயிரத்தி எழுநூறுபா நம்மளுக்கு வந்து இன்சென்டிவ் போட்டுருவாங்க. கைஸ், அப்புறம் நான் கொஞ்சம் உளர்ற மாதிரி தோணும். ஸோ மன்னிச்சிருக்கேன், ஏன்னா நான் காலையிலேருந்து ட்ராவல் பண்ணிட்டு வந்தேன்னா அது ஒரு மாதிரி இருக்குது. ஸோ இதுதான் வந்து வீக்லி இன்சென்டிவ். வீக்லி இன்சென்டிவ்னா ப்ரோ ரொம்ப கம்மியாக போட்டிருக்காங்களே ப்ரோ, ஸ்விக்கிலாம் ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா போடுவாங்க, இதெல்லாம் ப்ரோ ஆயிரத்தி எழுநூற்றி அறுபது ரூபா தான் போட்டிருக்காங்க அப்படின்னு சொல்லி கேட்டீங்கன்னா, ஸோ ஒரு ஒரு ஏரியாவுக்கும் வந்து இது மாறுது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க Zeptoல. ஸோ அது எனக்கே பெருசாக தெரியல, அது உங்களுக்கு தெரிஞ்சால் நீங்கள் கமெண்ட்ஸை சொல்லுங்கள். ஸோ பார்ட் டைம் ஜாப் எப்படி ப்ரோ ஸோ Zeptoல எனக்கு தெரியல ப்ரோ சொல்லுங்க ப்ரோ அப்படின்னு கேட்டீங்க கேட்டீங்கன்னா போட்டிருக்கா. அதாவது நாலு பிஎம்லேருந்து அடுத்த நாள் மார்னிங் டுவெல் ஏஎம் வரைக்கும் டைம் இருக்குது. அந்த டைமுக்குள்ளே நம்ம ஒரே ஒரு ஈவினிங் பீக் ஸ்லாட்டை நம்ம கம்ப்ளீட் பண்ணிக்கணும். ஈவினிங் பீக் ஸ்லாட்னா அதான் சொன்ன மாதிரி பீக் ஸ்லாட்னு சொல்லி போட்டிருக்கோம். அந்த ஷிஃப்ட்டை நீங்கள் புக் பண்ணிவிட்டு நீங்கள் எவ்வளோ நேரம் வேணால் உங்களுக்கு ஓட்டலாம். இது காலேஜ் முடிச்சுட்டு வந்து ஒரு ஆறு மணிக்கு நான் ஓட்ட ஆரம்பிக்கிறேன்னா ஒரு பதினோரு மணிக்கும் ஓட்டுறேன். ஒரு பத்து ஆர்டர் ஒரு பதினாலு ஆர்டர் பார்த்தோன்னா அதுக்கேற்ற மாதிரி நூற்றி எண்பது ரூபா எனக்கு இன்சென்டிவ் தந்துருவாங்க பார்ட் டைமுக்கான இதுவு. ப்ரோ Zepto யாருக்கு ப்ரோ வந்து செட் ஆகும், யாருக்கு ப்ரோ செட் ஆகாது அப்படின்னு சொல்லி கேட்டிங்க அப்படின்னா, நம்ம வீட்டு பக்கத்துலேயே நம்ம ஓட்டிக்கணும்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக Zepto பெஸ்ட்டாக இருக்கும். பெருசாக ஏரியாலாம் தெரியாது, நம்ம வந்து ஒரு இடத்துல வந்து பிக்கப் பண்ணிட்டு சரௌண்டிங்லேயே நம்ம ஓட்டிக்கணும், வெளியே அங்கங்கே போய் சுற்றக்கூடாது அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு கண்டிப்பாக Zepto வந்து பெஸ்ட்டாக இருக்கும். ஏன்னா நம்ம ஒரு ஸ்டோரில் போயிட்டு பிக்கப் பண்ணிவிட்டு மறுபடியும் கொடுத்துட்டு மறுபடியும் நம்மளுக்கு அதே இடத்துல வந்து அங்கேயே உட்காந்துட்டு அது மாதிரி ஓட்டுறவங்களுக்கு கண்டிப்பாக ஜாலியாக இருக்கும். ப்ரோ ஒரே இடத்துல போயிட்டு போயிட்டு வரதுக்கு ஒரு மாதிரி வெறுப்பாக இருக்கும் ப்ரோ, நல்லா சுற்றி பார்க்கணும் ப்ரோ அப்படின்னு சொல்லி கேட்டிங்கன்னா உங்களுக்கு கண்டிப்பாக Zepto பிடிக்க மாட்டேறது எனக்கு தெரியல. அப்புறம் சைக்கிளில் ஓட்டணும்னு நினைக்கிறவங்க கூட எனக்கு தெரிஞ்சு Zepto பெஸ்ட்டாக இருக்கும்னு நினைக்கிறேன். ஏர்னிங்ஸ் வந்து ஸ்டார்டிங்கில் கொஞ்சம் கம்மியாக தான் எனக்கு தெரிஞ்சது, ஏர்னிங்ஸ் ரொம்ப கம்மியாக வர மாதிரி தான். பட் நம்ம இருக்கிற ஜோன் வந்து நம்மளுக்கு வந்து அந்த அளவுக்கு ஆர்டர் வரல. ஆனால் கிருகமாகலாம் நல்லா ஆர்டர் வருது அப்படின்ற மாதிரி சொல்கிறாங்க. அங்கே ஓட்டி பார்த்தா தான் தெரியும். ஸோ எனக்கு செட் ஆச்சா இல்லையா பர்சனலாக கேட்டிங்கன்னா, எனக்கு வந்து எப்பயுமே ஒரே இடத்துல போயிட்டு வந்துட்டு பண்ணுறது வந்து எனக்கு அந்த அளவுக்கு பெருசாக இன்ட்ரெஸ்ட் இருக்காது. அது நம்ம யூடியூப் சேனல் விளாக்லாம் வேறு பண்ணோம்னா கண்டிப்பாக அதே இடத்துக்கு போயிட்டு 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 வர்றது கண்டிப்பாக ஒரு இன்ட்ரெஸ்டிங்காகவே இருக்காது. ஸோ நமக்கு வந்து நடிகர்கள் சுற்றுறது அந்த மாதிரி தான் நமக்கு வந்து பிடிக்கும். வாரத்துக்கு வந்து பதினஞ்சாயிரரூவா சம்பாதிக்கலாம்னா சொன்னாங்க. நானே ஒரு ப்ரோ பார்த்தேன். அந்த ப்ரோ வந்து எந்த ஜோனு கரெக்டாக தெரியல, நான் எந்த ஜோன்னே பெருசாக கேட்கல. ஆனால் ஒரு குமணஞ்சாவடி சர்க்கிள் தான் ஓடிட்டாங்க. எனக்கு தெரிஞ்சு குமணஞ்சாவடி ஜோனா இல்லை கிருங்கவாக்கம் ஜோனான்னு எனக்கு தெரியல. எஸ், அவங்க பதினஞ்சாயிரம் சம்பாதிச்சிருக்காங்க. ஸோ எனக்கு ஆச்சரியம். எனக்கு முதல் நாள் வந்து சுத்தமாக ஏர்னிங்ஸே கிடைக்கல. அது எவ்வளோ ப்ரோ ஏர்னிங்ஸ் வந்துச்சுன்னு கேட்டீங்கன்னா அந்த வீடியோ டிஸ்கிரிப்ஷன் விடுறேன், கண்டிப்பாக போய் பாருங்கள். ஸோ அதனால் ஜோனை பொறுத்து இருக்குது. ஸோ உதாரணம் நம்ம சென்னையில் நல்லா ஏர்னிங்ஸ் வந்தோம்னா வேறு வெளியூரில் இருக்கவங்க என்னடா நமக்கு ஏர்னிங்ஸே வரல, இவங்கன்னா போகிற சும்மா போய் அப்படின்னு சொல்லி நினைக்கலாம். அங்கே உண்மையாக வந்துட்டு இருக்கோம், நம்ம ஜோனில் வராமல் இருக்கிறோம்.
ஸோ நான் ஜோனை பொறுத்து ஏர்னிங்ஸாக மாறும். என்ன ப்ரோ இந்த மாதிரி பேசி பேசி போறியா ப்ரோ, நான் உங்ககிட்ட இருந்து இதை எதிர்பார்க்கல ப்ரோ, நீ இறங்கி போராடு ப்ரோ அப்படின்னு சொல்லி சில பேர் நினைக்கிறீங்க. நம்ம ஊரில் எனக்கு புரியுது, எனக்கும் அது ரொம்ப புரிஞ்சு போச்சு. இப்போ என்கிட்ட நீங்கள் என்ன எதிர்பார்க்குறீங்க அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கப்புறம் கவலைப்படாதீங்க. இதுக்கப்புறம் நான் கடினமாக உங்களுக்காக நான் வீடியோ போட ஆரம்பிக்கிறேன். நான் முன்னாடியே சொன்ன மாதிரி தான் ரெண்டாயிரத்தி இருபத்தாறு டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதி வரைக்கும் நம்ம சேனல் வந்து ரெகுலராக நம்ம vlog போடுவோம். கண்டிப்பாக நான் போடுறேன். நாளைக்கு வந்து ஒரு vlog வரும். அது வந்து கண்டிப்பாக நம்ம சேனலில் பார்க்க நிறைய பேர் நம்ம இடையே கேட்ட ஒரு vlog தான். அது நான் போட வேணாம் தான் நினச்சேன். பட் நாளைக்கு உங்களுக்காக நான் அந்த வீடியோ நான் போடுறேன். நாளையிலேருந்து நம்ம வந்து வெறித்தனமாக ஒரு விஷயங்கள் பண்ண போகிறோம். அது என்னன்றதை நீங்கள் பார்த்து தெரிஞ்சுக்கோங்க. சரி, ஓகே, இந்த வீடியோ முடிச்சுக்கிறேன். பை.